வெடிமருந்து வெடித்த விபத்தில் பைக்கில் சென்ற பெண் பலியாகி இருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
கண்டிப்பாக புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் மூர்த்தி நகரை சேர்ந்தவர் நரிக்குறவர் பாண்டியன், வயசு 34. இவரது மாமியார் செரீனா, வயசு 55. புதுச்சேரி அடுத்த மேட்டுப்பாளையம் சண்முகாபுரத்தில் இவர் வசித்து வருகிறார். பாண்டியன் இன்று காலை தனது மாமியார் செரினாவுடன் விழுப்புரம் மாவட்டம் திருவக்காரிக்கு காட்டுப்பன்னியை வேட்டையாடுவதற்காக சென்றனர். அங்கு நாட்டு துப்பாக்கியால் 2 காட்டுப்பன்னியை சுட்டு பிடித்துவிட்டு இருவரும் பைக்கில் புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். பாண்டியன் பைக்கை ஓட்டியபடி வந்தார். அவரது பின்புறம் செரினா அமர்ந்திருந்தார். இதில் வில்லியனூர் கூடப்பாக்கம் மெயின் ரோடு அருகே வந்தபோது ஸ்பீட் பிரேக் இருந்ததால் திடீரென பாண்டியன் பிரேக் அடித்தார். இதனால் நிலை தடுமாறி இருவரும் கீழே விழுந்தனர். அப்போது செரினா வைத்திருந்த வெடிமருந்து கீழே விழுந்து வெடித்ததில் செரினா உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பலியானார். பைக்கில் இருந்து கீழே விழுந்ததில் பாண்டியனுக்கு கை கால் முறிவு ஏற்பட்டு படுகாயம் அடைந்தார். பின்பு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து பாண்டியனை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து வில்லியனூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதன் பேரில் ஆய்வாளர் கலைச்செல்வன் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து செரினா உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம், அதாவது இருவரும் கீழே விழுந்து வெடித்து உடல் சிதறி செரினா இறக்கும் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். காட்டு பன்றி வேட்டையாடுவதற்கு சென்ற சம்பவத்தில் நரிக்குற பெண் வெடி வெடித்து இறந்த சம்பவம் புதுச்சேரியில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.